ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நேத்திக்கு ஆண்டாள் அந்த பாசுரம் சொல்லி முடிக்கிறப்ப மேகங்கள்லாம் கருத்து இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே ஆண்டாளுக்கு வந்து கண்ணனோட ஞாபகம் வந்துருச்சு. அதனால இன்னையோட பாசுரத்துல தோழிகள்லாம் கேக்குறாங்க, எப்படி உனக்கு அந்த மேகங்கள் எல்லாம் பார்த்தோன்னா கண்ணனோட ஞாபகம் வந்துருச்சு, அதை எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டாள் அம்மா இந்த பாசுரத்துல அதை பத்தி சொல்றாங்க. ஏன் ஆண்டாளுக்கு வந்து அந்த மேகங்கள்லாம் பார்த்தோன்னா பகவான் கண்ணன் ஞாபகம் வருது அப்படின்னா, பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, பச்சை கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்க்கின்றவனுக்கு எல்லாம் பச்சை நிறம், பக்தி என்னும் கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்க்கின்றவனுக்கு எல்லாம் பகவான் ஸ்வரூபம் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நம்ம ஆண்டாளுக்கும் மழை மேகத்தெல்லாம் பார்த்த உடனே கண்ணனோட ஞாபகம் வந்துருச்சான். அதனால இந்த பாசுரத்துல சொல்றாங்க. அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்தோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆழி மழை கண்ணா, மழை கடவுளே, நீயா மழை தர, எல்லாம் பகவானோட திருவுள்ளம் இருக்கிறதுனாலதான் நீ தர. அதனால என்னோட பகவான்டேந்து வர கருணை எப்படி தடையே இல்லாம வேகமா எங்களை நோக்கி வருதோ அந்த மாதிரி நீயும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு கஞ்சத்தனமா மழையை தராத, பகவானோட கருணை மாதிரி நீயும் நல்லா இந்த உலகத்துல பேஞ்சிடு, கொஞ்சம் கொஞ்சமாலாம் பெய்யாத, நல்லா வா மழையே அப்படின்னு சொல்றாங்களாம். ஏன்னா ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி, நீயா மழை வச்சு வருஷிக்கிற, சூரிய பகவான் வந்து கடல்லேந்து நீரெல்லாம் எடுத்துட்டு போய் மேல உன்னோட மேகங்கள்ட்டெல்லாம் அந்த தண்ணீரை கொடுக்கறாரு, அதுதானே மழையா வர்ஷிக்குது, அதனால கஞ்சத்தனப்படாம நிறைய பேய் மழையே அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, அந்த மேகங்கள் கிட்டக்க தண்ணீர்லாம் போனோன்னா கருமை நிறமா ஆயிடுதான். அது எப்படி இருக்கான், ஊழி முதல்வன், இந்த உலகம் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு அனாதி காலமா ரொம்ப நாள் முன்னாடியே இருக்கிற பகவானோட நிறத்துல அந்த மேகங்கள்லாம் ஆயிருதான். ஏன் பகவானுக்கு அந்த நிறம் அப்படின்னா கருணை உள்ளம் கொண்டவராம் பகவான், அதனாலதான் அவருக்கு அந்த நிறமா. அந்த நிறத்துல உன்னோட மேகங்கள்லாம் மாறிடுது. அப்புறம் பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, நல்ல வலிமையான தோள்களை உடைய என்னோட பத்மநாபனோட கையில இருக்கிற சங்கு சக்கரம் மாதிரி இடியும் மின்னலும் கூட வச்சு நீ வர மழையே. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், என்னோட பெருமாளோட கையில இருக்கிற சார்ங்கம்ன்ற வில்லுலேருந்து வர அம்பு எப்படி நான் ஸ்டாப்பா நிக்காம வந்துகிட்டே இருக்குமோ அந்த மாதிரி உன்னோட மழை துளிகள்லாம் இந்த பூமிக்கு வருது. அவரோட கருணை எப்படி கொட்டுதோ அந்த மாதிரி நீயும் உன் மழையை கொட்டுற. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நீர் தானே, மழை தானே ஆதாரம். அதனால நாங்க வாழ்றதுக்காக மழையே நீ பொழிவாயாக. அதுவும் கட்டளையிடுறாங்க, பெய்திடாய் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க, நீ பேய் மழையே அப்படின்னு சொல்லி. மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், நீ பேஞ்சிட்டீன்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இந்த மார்கழி மாசம் விடியற் காத்தால நீராடுறதுக்கு போயிடுவோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிறைய தண்ணீர் இருக்கும். தயவு செஞ்சு மழைய, தயவு செஞ்சு இல்ல, அதுவும் கட்டளையிடுறாங்கல்ல ஆண்டாள், மழையே நீ பேஞ்சிடு, எங்க பகவானோட கருணை எப்படி கொட்டுதோ அந்த மாதிரி நீயும் கொட்டி தீத்து அப்படின்னு சொல்லி மழை கிட்டக்க சொல்றாங்க. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். இந்த வரியில என்ன அப்படின்னா, ஆழி மழை கண்ணாவை நம்மளோட மனசு அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோமா, நம்ம மனசுதான் ஆழி மழை கண்ணா. அந்த மனசு கிட்ட ஆண்டாள் சொல்றாங்க, ஒன்று நீ கைகரவேல், நீயா பக்திய வச்சிருக்க, உன்னாலையா பக்தி வருது, ஏன்னா அந்த மழை தான் பக்தியாம். அதனால ஆண்டாள் சொல்றாங்க, நீயா அந்த பக்தியை தர நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ இல்ல, பகவானோட திருவுள்ளத்தினாலதான் உனக்கு வந்து பக்தி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ, கஞ்சத்தனமா இருந்து அதை அப்படியே அந்த பக்தின்ற நல்ல எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு தீய எண்ணத்துக்கெல்லாம் போயிடாத, நல்லா கஞ்சத்தனப்படாம பக்தியை வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அன்னையார் சொல்றாங்க, இறைவனின் திருவுள்ளம் இல்லாமல் ஏதாவது நடக்குமா? மரத்தில் உள்ள இலை கூட இறைவனின் திருவுள்ளமின்றி விழாது. உயிர்கள் இயங்குவது அவன் திருவுள்ளத்தால் தான். அதனால மனதே அவனோட திருவுள்ளத்தினால உனக்கு பக்தி செய்யற வாய்ப்பு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை கஞ்சத்தனப்பட்டு அது வேண்டாம் வேண்டாம் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாம் விட்டுறாத, தீய எண்ணத்துக்கெல்லாம் போயிடாத, இந்த பக்தியை நல்லா நீ வளர்த்துக்கோ.
அதுவும் இந்த வாய்ப்பை யார் தெரியுமா உண்டு பண்ணி தராங்க? ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி. சூரிய பகவான் எப்படி கடல்ல இருந்து இருக்கிற நீரெல்லாம் எடுத்துட்டு போய் மேல மேகங்கள்கிட்ட கொடுக்குறாரோ அந்த மாதிரி சூரிய பகவான் தான் இங்க குருவான். நமக்கு பகவானோட திருவுள்ளம் இருக்கிறதுனால, அருள் இருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு குரு கிடைக்கிறார். அந்த குரு வந்து நம்மளோட கீழான எண்ணங்கள், ஏன்னா உப்பு தண்ணியா இருக்கு, எண்ணமும் தீயெண்ணம் எல்லாம் சேர்ந்த எண்ணத்தெல்லாம் இருக்கிற நம்மளை வந்து சூரிய பகவான் மாதிரி குரு வந்து அதெல்லாம் எடுத்து மேல நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்து மேல நோக்கி கொண்டு போறார். ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, தண்ணீர் எப்போதுமே பள்ளத்தையே நாடும், ஆனால் சூரிய கிரணங்களின் தொடர்பு பெற்றால் அதே நீர் மேல் நோக்கி செல்கின்றது, ஆகையால் மனத்தை எப்போதும் மேல் நோக்கி செலுத்து அப்படின்னு சொல்றான். அப்போ நம்ம தண்ணீர் எப்போதுமே நம்ம கீழ் நோக்கி இப்படியே போயிட்டே இருப்போம். சூரிய கிரணம் நம்ம குரு வந்து நம்மளோட நல்ல எண்ணத்தெல்லாம் நம்மள அப்படியே மேல பகவான் கிட்டக்க எடுத்துட்டு எடுத்துட்டு போறாராம். அப்படி பகவானோட அருள்னால நமக்கு ஒரு குரு கிடைச்சு, குருவோட அருள்னால இப்ப நம்ம பகவான் கிட்டக்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கோ மனசே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த மழை நீர் வேணுன்றதுக்காக அந்த ஓஷன்ல இருந்து ஆழியில இருந்து நல்ல எண்ணத்தெல்லாம் மட்டும் நீரெல்லாம் மட்டும் மேல எடுத்துட்டு போயாச்சு இல்ல, அப்ப அதெல்லாம் எங்க போயிருக்கும்? மேகத்துக்குள்ள இருக்கும். அந்த மேகத்துக்குள்ள இப்ப போனதெல்லாம் என்னது? நல்ல எண்ணங்கள், பகவானை பற்றிய எண்ணங்கள். அதனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பகவானோட சிந்தனையிலே மூழ்கி போன ஒரு மனசு நமக்கு கிடைக்கும். ஒரு மேகம், பெரிய மேகம், பகவானோட சிந்தனையே இருக்கிற மாதிரி உள்ளது நமக்கு கிடைக்கும். அப்புறம் பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்று அதிர்ந்து. பாழியன் தோளுடை, பாழினா நல்லா வலிமை மிகுந்த தோள்களை உடைய பத்மநாபன் அவர். ஏன் அவருக்கு வலிமை மிகுந்த தோல்னா, இந்த மாதிரி குரு நம்மள அவர் கிட்டக்க கூட்டிட்டு போன பிறகு பகவான் என்ன பண்ணுவார்னா, நமக்கு எந்த தீய எண்ணங்களும் வராம அவரே நம்மளை காப்பாத்துவாராம். அவரோட வலிமையான கைகள்னால நம்மளை எப்போதும் அரவணைச்சு நம்மளை பாதுகாப்பா வச்சுக்குவாராம். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, பயம் எதற்கு? உங்கள் அனைவரின் பின்னாலும் குருதேவர் இருந்து காப்பாற்றுகின்றார், பாதுகாக்கின்றார். இதை என்றும் உன் மனதில் பதித்துக்கொள், நானும் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கின்றேன். இப்படி அன்னையார் சொல்லியிருக்காங்க. அப்போ வலிமையான தோல் இருந்தா தானே நம்ம பின்னாடி இருந்து நம்மளை வந்து பகவான் பாதுகாப்பாரு. அதனால பாலியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. இப்ப நம்ம வந்து நம்மளை பகவான் காப்பாத்துறாரு, பின்னாடி இருந்து நம்மளை எப்போதுமே காப்பாத்துறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எப்போதுமே அவரோட சிந்தனையிலையும் அவரோட நாமத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் ஆண்டாள் சொல்றாங்க, ஆழி போல் மின்னி. ஆழினா என்ன? சக்கரம். சக்கரம் எப்படி நல்லா மிளிர்ந்து ஒளிர்ந்து இருக்கோ அந்த மாதிரி பகவானோட ரூபத்துல அவரோட ஒளிமயமான அந்த ரூபத்தை நம்ம எப்போதும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணுமா. அதே நமக்கு குரு எப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, வலம்புரியிலேருந்து சவுண்டு ஒலி ப்ரொடியூஸ் ஆகும். அப்ப அவரோட நாமாவை நமக்கு குரு எப்படி சொல்லி கொடுத்திருக்காரோ அதை எப்போதுமே ஓயாது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம குரு அருளாலையும் பகவானோட அருளாலையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? பக்தி வரும், பக்தி வளரும், பக்தி ஓங்கி பெருசாகும். அப்போ தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். அப்போ நமக்கு பக்தி ஓங்கி வளரும். எப்படி பகவானோட வில்லுலேருந்து அம்பு அப்படியே புறப்பட்டு வந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளேருந்து நம்ம போதும் போதும்னு சொன்னா கூட பக்தி வளர்ந்து வளர்ந்து பிரவாகமாக வந்துகிட்டே இருக்கும். நமக்கு குரு அருளாலையும் திருவருளாலையும் இது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அப்பதான் இந்த உலகத்துல நம்ம வாழவே முடியும். வாழ உலகினில் பெய்திடாய், இதுதான் நம்மளோட வழியே, வேற வழியே இல்லை மனமே. அதனால நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு பகவானை பக்தி பண்றதுக்கு, அதை விட்டுடாத. ஏன்னா வாழ உலகினில் நம்ம அப்பதான் இந்த உலகத்துல வாழவே முடியும். அதனால இந்த பக்தியை பெய்திடாய், இந்த பக்தியை நல்லா வளர்த்து பெருக்கெடுக்க செய் மனமே. அப்போ மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நம்மளும் இப்ப மகிழ்ச்சியா போய் நீராடி பகவானை வழிபட்டு அவனை அடையிறதுக்கு ஏதுவா இருக்கும். அதனால மனமே தயவு செஞ்சு இந்த பக்தியை வந்து நல்லா வளர்த்துக்கோ. இங்கேயும் தயவு செஞ்சு இல்ல, கட்டளையிடுறாங்க, மனமே பக்தியை வளர்த்துக்கோ, வேற சிந்தனை எதுவுமே நமக்கு வேண்டாம், பகவானோட சிந்தனை மட்டுமே நமக்கு போதும். ஏன்னா அவர் கருணாமூர்த்தி, அவர் நம்மளோட பாவத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பின்னாடியே இருக்காரு. ஏன்னா அன்னையாரு சொல்லியிருக்காங்க, நம்ம எதுக்கு பயப்படணும், நமக்கு பின்னாடி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் எப்போதுமே இருந்து நம்மளை பாதுகாக்கிறாருன்னு. அதனால மனமே இந்த பக்தியை நீ வளர்த்துக்கோ அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இந்த பாசுரத்திலையும் அப்படி பாக்குறப்போ ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பக்தியை வளர்த்துக்கணும், பகவானோட நாமாவை சொல்லணும், பகவானை பத்தி நம்ம சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தோழிகள்லாம் கேக்குறாங்க, சரி ஆண்டாள் நமக்கு பக்தி தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டியே, இந்த பக்தியை எப்படி வளர்ப்பது, அதை எப்படி பகவான் கிட்டக்க திருப்புறது, அந்த வழிபாடெல்லாம் நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஆண்டாள் சொன்னாங்களாம், நாளைக்கு பாசுரத்துல அதை நான் விரிவா சொல்றேன், அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு நம்ம அந்த பாசுரத்துல நம்ம பகவானை எப்படி வழிபடுறது, நம்ம பாவங்கள்லாம் எப்படி போகுன்றத பத்தி பார்ப்போம். இப்போ இந்த பாசுரத்துல சொன்ன மாதிரி நமக்கு குருவருளும் திருவருளும் அவளோட அருள்னால, ஆண்டாளோட அருள்னால நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம இந்த பாசுரத்தை முடிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.